இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ரகுராம் இருக்கார்ல, ரகுராம் வந்து தனத்தோட ஆசையை வந்து நிறைவேற்றி வைக்கிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். தனம் அதுக்கடுத்து கதிர் ரெண்டு பேர்த்தையுமே வந்து சேர்த்து வைக்கிறாரு. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து அங்கே ஃபைனல் மேட்ச் வந்து பரபரப்பாக நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து தனலட்சுமி வந்து ஃபைனலாக வந்து வின் பண்ணிடுறாங்க. வின் பண்ண உடனேயும் பார்த்துக்கிட்டோம்னா ரிசல்ட் அறிவிக்கிறாங்க, தனம் தான் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டவொடனேயும் பார்த்தா ரகுராம் வந்து சின்ன குழந்தையாவே மாறிடுறாரு. வெளியிலேருந்து துள்ளி குதித்து அந்த மைதானத்துக்குள்ளே வந்து ஓடி வராரு. ஓடி வந்து அந்த இடத்துல வந்து நம்ம தனத்தை வந்து தூக்கி ஒரு சுற்றி சுற்றி நிப்பாட்டுறாரு. ஏம்மா எனக்கு வந்து பெருமை சேர்த்துட்ட, எனக்கு இல்லை நம்ம ஊருக்கே வந்து நீ பெருமை சேர்த்துட்ட. இனிமே வந்து நான் எல்லா இடத்துலையுமே கெத்தாக சொல்லுவேன், தனம் தான் என்னோட பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை இது வந்து மாறிடுச்சு, தனம் வந்து என்னோட பிள்ளை கிடையாது, தனத்துக்கு தான் நான் அப்பா அப்படின்னு சொல்லி தான் இனி எல்லாருக்கும் தெரிய போகுது. அந்த அளவுக்கு வந்து நீ ஃபேமஸ் ஆகிட்ட, சூப்பராக விளாண்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ரகுராம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா நம்ம தனத்துக்கு வந்து கண்ணு பூராமே கதிர் மேலே தான் இருக்குது. கதிரும் வெளியில் நின்று ஆனந்த கண்ணீர் விட்டு அப்படியே என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு வழியாக வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து கதிரை வந்து விளையாட்டுக்கு வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்னப்பா தனம் வந்து வின் பண்ணிட்டா, அதுக்கடுத்து வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடி ஆயிடுவீங்க, ஒரே என்ஜாய் தான் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் மாயா, நீயா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காத, இன்னும் மாமா வந்து அதுக்கு வந்து ஓகே சொல்லணும், அதுக்கடுத்து தான் நாங்கள்லாம் சேர்ந்து வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பெரியப்பா வந்து ஓகே சொல்லிடுவார், எனக்கு தெரியும். ஏன்னா பெரியப்பா வந்து தனம் ஏதாவது ஒன்று ஆசைப்பட்டு கேட்டாலே உடனே பண்ணி கொடுத்துருவாரு. அப்படி இருக்கும்போது இப்போ பார்த்தா பெரிய பெரிய அளவில் வந்து அவள் சாதிச்சிருக்கா. சாதிச்சுட்டு போய் பெரியப்பா கிட்டே கேட்டாருன்னா கண்டிப்பாக பெரியப்பா வந்து அதை வந்து ஏற்றுக்கிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா கதிருக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிடுது. எப்படியோ நானும் தனமும் வந்து சேர்ந்து வாழ்ந்தால் சந்தோஷம்தான் மாயா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்தா ஊர் இங்கே எல்லாத்துக்குமே வந்து விஷயம் தெரிஞ்சிருது, தனம் வந்து வின் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எல்லாத்துக்குமே பயங்கரமான வந்து சந்தோஷமாகி இங்கிட்டு பார்த்தா ரகுராமு அதுக்கடுத்து மணி எல்லாருமே சேர்ந்து கொட்டு அது இதுன்னு ரெடி பண்ணி ஊருக்குள்ளே வந்து பயங்கரமாக நடக்க வச்சு, அதாவது கொட்டடிச்சு வரவேற்று வீட்டுக்கு கூட்டு வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்தோடனேயும் பார்த்தா நம்ம தனலட்சுமியை வெளியில் நிற்க வச்சு அங்கனக்குள்ளே ஆரத்தியெல்லாம் சுற்றுறாங்க. கண்ணு போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தியெல்லாம் சுற்றி அவங்கள வந்து வீட்டுக்குள்ளே வந்து கூட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே கூட்டு போன உடனேயுமே வந்து எல்லாருமே வந்து தனத்தை வந்து வாழ்த்து சொல்கிறாங்க. சூப்பர் கலக்கிட்ட, நான் வந்து பார்த்தேன், என்ன உனக்கு அங்கே வந்து ஏதோ அடிக்கடி வந்து ஏதோ தொந்தரவு நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் யாருன்னே தெரியலை, நான் வந்து வின் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பல திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நமக்கு யார் எதிரி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு, சரி எப்படியோ வின் பண்ணிட்டேல அது வரைக்கும் வந்து சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரகுராமுக்கு வந்து பெருமை தாங்கலை. எப்படியோ வந்து என் பொண்ணு ஜெயிச்சிட்டா, என் பொண்ணு என்ன கேட்டாலும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன், தனம் இங்கே வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு உடனேயும் தனம் வந்து பக்கத்தில் போகிறாங்க. போன உடனே தனம், நான் நீ சொன்ன மாதிரி ஜெயிச்சிட்ட, நான் ஆசைப்பட்ட மாதிரியும் நீ வந்து வின் பண்ணி காட்டிட்ட. ஆனால் நான் சொல்லியிருந்தேன் உன்கிட்ட, நீ மட்டும் வின் பண்ணிட்டேன்னா நான் வந்து உனக்கு என்னன்னாலும் நீ கேட்டதை பண்ணி கொடுக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அப்படி இருக்கும்போது இப்போ நீ வின் பண்ணதுனால நான் வந்து உனக்கு நீ கேட்குறத பண்ணி கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். உனக்கு என்ன வேணும் கேளு, எதுனாலும் என்கிட்ட தயங்காமல் கேளு, நான் வந்து உன் ஆசையை நிறைவேற்றுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாயா வந்து கண்ணை காட்டுறாங்க. இதுதான் வாய்ப்பு, கேட்டுரு, பெரியப்பா வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு தனம் வந்து தயங்கி தயங்கி கேட்குறாங்க. அப்பா நான் வந்து கதிர் கூட தான்ப்பா சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு வந்து கதிர் ரொம்ப பிடிச்சிருக்கு, என்னையும் கதிரையும் சேர்த்து வைங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல கேட்டுடுறாங்க. ரகுராமுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. தனம் வந்து இப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினச்சி கூட பார்க்கல. பார்த்தோன்னே ஷாக் ஆகி முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரகுராம் ஃபேஸில் வந்து ஒரு சிரிப்பு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஏன்னா வந்து தனம் வந்து ஆசைப்பட்டு கேட்டால் இதுக்கு மேலே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்து அந்த இடத்துல சேர்த்து வைக்க தான் போகிறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.